யாரு சாமி இந்த மனுஷன் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் எந்த திட்டமாக இருந்தாலும் அதனை அறிவித்ததோடு தனது கடமை முடிந்துவிட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நினைப்பது இல்லை. களத்துக்கு சென்று அந்த திட்டம் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை ஆய்வு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கள ஆய்வில் முதலமைச்சர் என்பது அவரது முக்கியமான திட்டங்களில் ஒன்று. கோட்டையில் மட்டுமல்ல, களத்தில் எப்போதும் இருக்கக்கூடிய முதலமைச்சராகத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார். அந்த வரிசையில் அம்மா உணவகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்தார். இடம் சுத்தமாக இருக்கிறதா, உணவு தரமானதாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்தார். ஒரு இடத்தை ஆய்வு செய்வதன் மூலமாக அனைத்து இடங்களும் சரியாகும் என்பதற்காகத்தான் இதுபோன்ற ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. அம்மா உணவகத்தை முதலமைச்சர் ஆய்வு செய்த தகவல் வெளியானதும் சமூக ஊடகங்களில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்தது. யாரு சாமி இந்த மனுஷன், எதிர்க்கட்சி கொண்டு வந்த திட்டத்தை அவர்களை விட சிறப்பாக செயல்படுத்தி வராரு. இதுவே ஜெயலலிதாவா இருந்திருந்தா எல்லாத்தையும் மொத்தமா இழுத்து மூடிட்டு ஆளுமைடான்னு நாலு பேரை பேச வச்சுட்டு போயிருக்கும் என்று மீம்ஸ் போட்டு விட்டார்கள். அம்மா உணவகத்தின் பெயரை கூட மாற்றாத ஜனநாயக ஆட்சி திமுக ஆட்சி என்று பாராட்டுகள் குவிந்தது. இதையெல்லாம் பழனிசாமியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பத்தொன்பது அம்மா உணவகத்தை மூடிவிட்டார்கள் என்று எரிந்து விழுகிறார் பழனிசாமி. அம்மா உணவகத்தை ஜெயலலிதா உருவாக்கினார். அதனை ஒழுங்காக நடத்த தெரியாமல் படிப்படியாக தனது ஆட்சி காலத்தில் மூடிக்கொண்டிருந்தவர்தான் பழனிசாமி என்று முரசொலி குற்றம் சாட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி அன்றைய நிதித்துறை செயலாளர் ஒரு பேட்டி அளித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கான இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கைக்கு பிறகு அளித்த பேட்டி அது. அப்போது பல இடங்களில் amma unavagam மூடப்படுவதற்கு என்ன காரணம் என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த நிதித்துறை செயலர், அம்மா உணவகத்துக்கு அரிசி இலவசம், மற்ற பொருட்கள் பொது விநியோக திட்ட விலையில் கொடுக்கப்படுகிறது. திட்டத்தின் தொடக்கத்தில் நஷ்டம் ஏற்படாது என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது நஷ்டம் வந்துவிட்டது என்கிறார்கள். உள்ளாட்சி அமைப்புகளே அம்மா உணவகங்களை நிர்வகிக்கிறார்கள். நஷ்டம் குறித்து முதலமைச்சர் ஆய்வு செய்து வருகிறார். நஷ்டம் ஏற்பட்டதால் சில உணவகங்கள் மூடப்பட்டது என்று சொன்னார். அப்போது முதலமைச்சராக இருந்தவர் இதே பழனிசாமி தான் என்று முரசொலி விளக்கியுள்ளது. அம்மா உணவகத்தை நஷ்டமாகிவிட்டது என்று சொல்லி படிப்படியாக தனது ஆட்சியில் மூடிக்கொண்டு இருந்தவர்தான் இந்த பழனிசாமி. இவருக்கு அம்மா உணவகத்தை பற்றி பேச யோகிதை இருக்கிறதா? இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நவசுந்தர், சுரேந்திரன் ஆகிய இருவர் அம்மா உணவகத்தின் பெயர் பலகையை உடைத்து விட்டார்கள். உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய சொன்னவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவரைத்தான் பழனிசாமி குறை சொல்கிறார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கட்டியது என்பதற்காக சட்டசபையுடன் கூடிய தலைமைச் செயலகத்தை மருத்துவமனை ஆக்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி. கலைஞர் உருவாக்கியது என்பதற்காக பேரறிஞர் அண்ணா பெயரிலான நூலகத்தை பத்தாண்டு காலம் சிதைத்து வைத்திருந்த ஆட்சி அதிமுக ஆட்சி.
அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்தி கொண்டே அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சிதைத்தவர்கள் அவர்கள். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தால் காப்பாற்றப்பட்டது அந்த நூலகம். திமுக அரசு வந்த பிறகுதான் அது நூலகமாக உருவெடுத்தது. இல்லாவிட்டால் அனைத்து புத்தகங்களையும் பழைய விலைக்கு எடைக்கு போட்டு நாசம் செய்திருப்பார்கள். இந்த மகா யோகியர்கள் தான் இன்றைய முதலமைச்சரை குறை சொல்கிறார்கள். வெட்கமாக இல்லையா என்று முரசொலி வினவியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் amma unavagam என்ற பெயரை எடுத்து விடுவார்கள் என்று வதந்தி கிளப்பியது அதிமுக. எடுக்கவில்லை திமுக. amma unavagam என்ற திட்டத்தையே நிறுத்திவிடுவார்கள் என்று பொய்ச் செய்தி பரப்பியது அதிமுக. அப்படி எதையும் செய்யவில்லை திமுக. அம்மா உணவகத்தை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உணவகங்களில் பழுதடைந்த நிலையில் உள்ள பாத்திரங்கள், கருவிகளை மாற்றவும் சுவையான தரமான உணவை தயாரித்து வழங்கவும் அறிவுறுத்தினார். அம்மா உணவகங்களை மேம்படுத்த இருபத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டார். புதிய பாத்திரங்கள், கருவிகள் வாங்க ஏழு கோடி ரூபாயும் புனரமைப்பு பணிகளுக்காக பதினான்கு கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தங்கள் பகுதிகளில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு அவ்வப்போது நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்து தருமாறு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார் முதலமைச்சர். இதை பாராட்டி இருக்க வேண்டும் பழனிசாமி. பாராட்டும் குணம் இல்லாவிட்டாலும் தூற்றாமலாவது இருந்திருக்கலாம். கடந்த மூன்று ஆண்டுகளில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் இந்த அம்மா உணவகங்களுக்கு மட்டும் செலவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இப்போதுதான் இருபத்தி ஒரு கோடி ரூபாயை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒதுக்கீடு செய்துள்ளார் என்று குறை சொல்லவும் முடியாது. அனைத்து திட்டங்களும் முறையாக சிறப்பாக செயல்படுத்தப்படுவதைப் போலவே அம்மா உணவகமும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது பழனிசாமி ஆட்சியை விட என்று திராவிட மாடல் ஆட்சி குறித்து முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது.